அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சபாஷ்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, பாடல் நூறு ஆடலாம் பாடலாம்.
சபாஷ்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேரை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். சொர்க்கம் தேடி செல்லட்டும்,
ஆசை எண்ணங்கள் சொர்க்கம் தேடி செல்லட்டும். ஆசை எண்ணங்கள் எல்லாம் காதல் வெள்ளங்கள்.
அங்கெல்லாம் பொங்கட்டும்
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், என்ன மன்னன் லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மல்ல லீலைகள்.
பள்ளி பாடங்கள் சொல்லி தாருங்கள், இன்னும் என்னென்ன மன்னன் லீலைகள். தங்க பாவை அங்கங்கள் மீதம் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் மீதம் சொந்தங்கள். போல் உங்கள் மேல்
ஏங்கிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை பின்னிக் கொள்ளட்டும்,
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை
பின்னிக் கொள்ளட்டும்.
மையல் பாதி உன்னோடு மீதம் என்னோடு,
மையல் பாதி என்னோடு மீதம் உன்னோடு.
பஞ்சத்தில் கொஞ்சத்தான் போதை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து போடும் போது ஆடலாம் பாடலாம்.
போதுங்க.
ஆடிக்கொண்டே இருக்க வேண்டும், பாடிக்கொண்டு இருக்க வேண்டும்.
ஆமா மாமா,
நம் இருவரும் அப்படி கட்டி புரண்டு கொண்டு இருக்க வேண்டும்.
போதுங்க.
போதுமா?
ஆமா.
வசந்தா, வந்து விட்டேன், ஆடிவிட்டேன், பாடிவிட்டோம், சந்தோஷம் இருந்து விட்டோம்.
என்ன மாமா? ஆ,
உணவனை கேட்க மறந்தே போய்விட்டேன்.
என்ன கேட்க போற?
அதாவது வசந்தரா, ஐ செல்லம், நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யார கேட்ட?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க?
யாரு?
நம்முடைய மகள் பத்மாவதி எங்க? என்னடி இது?
எங்கம்மா போறாங்களே, என்ன ஆச்சு தெரியலையா? என்ன பண்ண என்ன பண்ண அப்படியே போ போனே குமிரி தள்ளியா?
அதாவது வந்து அடப்பா, அது வந்து அது வந்து வந்து ஐயோ,
ஐயோ என்னம்மா என் தாயே, ஏனம்மா
அம்மாடே பாருடா,
யாரா யாரா ஏன்டா முன்னாடி ஏண்டா என் பொண்டாட்டி முன்னாடி ஏன்டா பிடிக்கிற?
நான் செத்த குறையே நான் சொல்வேனாடோ.
எனக்கு தெரியுமா?
குட்டி
என்னம்மா
வாய துறப்போனோ
பாப்பாருப்பு சொல்லுவோனா
நான் பாப்பா இருப்பேன்.
சொல்லுவானா? அப்பா ஏனம்மா அழுது கொண்டிருக்கிறாய்? என்ன நடந்தது? நீ சொல்லம்மா சொல்லம்மா.
நான் எப்படி சொல்ல வந்தோ?
வாயல தாம்மா சொல்லணும். உன் சாமாத்தி எப்படி ஒன்னாலும் சொல்லலாம்.
எதுக்கு அழுவுற இப்போ? ஒண்ணும் புரியல எனக்கு. என்னடா இது?
இன்னைக்கு நான் எந்த நேரத்துல பிறந்த நாடோ?
காலையில் 9 மணிக்கு 9ஆம் வாரம் 9ஆம் வருஷம் டைரியில எழுதி வச்சிருக்கிறேன் உள்ளே.
பொம்மா தாலி அறுத்து வச்சிருக்கிறேன் உள்ளே.
பரவாயில்ல, நான் வெட்டிக்கல்ல எடுத்து வச்சிடுறேன்.
எனக்கு யாரு இருக்காங்கடோ?
நான் இல்லையாம்மா?
டேய்,
அதை விடுங்க,
இந்த 4 மாசம் மாடு
நான் உன்னை வச்சிருந்தேனே, பாதுகாத்து பத்திரமா போய் உக்காரு.
யாரா வச்சிருந்தா? அப்படி விளக்கமா சொல்லடா. அப்படி
என்னை பாதுகாத்து வச்சிருந்தேடா பாதுகாவலா.
நான் தானம்மா, நான் தானம்மா.
நீ போன நேரம்
நான் தானே ஒட்டிட்டாரா?
என்ன கேட்கறது கேளுடோ.
உன்னை தெவடியான்னு கேட்டாரா?
அடப்பாவி,
அப்படி கேட்டா கூடாது, ஒரு கடவுளுக்கு சமமான வார்த்தை.
நான் தானே சொன்னேன் அம்மா.
இன்னைக்கு நான் பெண்ணா பிறந்த இன்னைக்கு எங்க அம்மா போ கொல்லடியோ.
அது உங்க அம்மா பண்ண தப்புமா.
அப்படி மண்ணா பிறந்திருந்தோ,
ஒரே ரூட்டு சட்டி மாலை செஞ்சுப்பாங்க, எல்லாம் வாங்கி போய் கருகாமி வச்சு துணுருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தோ.
ஏய், நீ ஏன்டா அழுகிற?
அம்மல பாருடோ மலே,
பார்க்கலாம் தான் பார்க்குறேம்மா, பார்க்கலாம் தான் பார்க்குறேம்மா.
ஆ
நீ பார்க்க வராதடோ.
அப்ப நானும்
டாய்
அம்மா,
நல்லவங்களாம் ஜாவறாங்க, ஜாம் எடுக்கிறாங்க.
அப்ப நீ ஏமா சாவலே? சேர் விடு
குட்டி,
குட்டி குட்டின்ற என்னைக்குன்னா பால் குத்துக்கிறியா?
டாய், யாரப்பா
ஆனா என் டீ குத்தா பித்தங்க, அதுக்கு சொல்றேங்க.
அப்படி விளக்கமா சொல்றேன்டா.
ரொம்ப நேரம் ஆகும்.
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி அம்மா ராசாத்திடும்.
ஏமா காலையில் எங்கன்னா பெரிய இடத்துக்கு கல்யாணத்துக்கு போறியா? ஒரு பொங்கல் ஒன்று பார்சல் பண்ணிக்கணுமா?
ஏண்டா
பட்டு போடணும்னு சொன்னேன்.
பட்டு புடவைன்னா கல்யாணத்துக்கு போல.
ஆ
இன்னைக்கு நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை அம்மா பார்க்க வந்தேன்.
ஏமா பட்டணத்து எம்ஜிஆர் சமாதி, கலைஞர் சமாதி, அண்ணா சமாதி, ஜெயலலிதா சமாதி பார்க்க போறியா?
பட்டணம் என்றால் அது அல்ல, நான் பிறந்த ஊரா.
வேற எல்லாம் அது ஊருன்னு சொல்ல, கிராமம் பட்டணம் சொல்லப்படாது.
நீ நான் பட்டு புடவை கட்டி நான் பிறந்த பட்டணத்தை பார்க்க வந்தேன்.
ஏன்னா வந்தவையே போயிடுச்சு அது.
அது ஒன் வே, No entry.
போடு பாவி.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி.
முழுவாத கீதா கல்யாணம் ஆகி போச்சா முழுவாத கீதான்னு கேட்டேன்.
ஆ
ஆனால் சத்தியமாக முழுவாத ஆகாது.
ஏன்?
எப்பயுமே ஒரு மாமியார் வீட்டு போனாலும் சந்தோஷமாக ஜாலியாக சிரிச்சுங்க கிடக்கணும்.
கண்டிப்பா உண்மைதான்.
அப்போ தான் குழந்தை கூட வந்து பிறக்கும். அது மாமனாரை பார்த்தாலும் மூஞ்சி, மாமியாரை பார்த்தாலும் மூஞ்சி, என் வீட்டுக்காரனை பார்த்தா கூட மூஞ்சி, அப்புறம் எங்கள் குழந்தை பிறக்கும். குழந்தை ஜாலியாக சிரிக்கணும் மூஞ்சி.
என் பெரிய அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு பங்குக்கா வந்து
டாய் டாய் பாவி.
அம்மாளே கேக்குறாடு.
அம்மா ஆவா
குட்டி,
டேய், காலு முகத்துக்கா வந்துடா.
இன்னைக்கு நான் பங்குக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனே சின்னவனே,
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த பட்டணத்தை இன்னைக்கு பார்க்க வந்து
அம்மா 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 தேவடியா தேவடியா.
டாய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி.
ஏமா மருத்தூர் கோயிலுக்கு போறியா? பங்காரடிக்கால் செத்துட்டாரான், கெழுப்பிருந்தாரம் கொலிச்சிட்டு வந்துருமா.
ஐயோ, இது ஏன் ஐவுதுன்னு தெரியலையே, அப்படியே குத்திக்கலாமா இருக்குது.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
டாய்
இன்னைக்கு நான் சிகப்பு புடவை கட்டி நான் பிறந்த சீமைய நான் பார்க்க வந்துட்டு
அம்மா அம்மா
என் சின்ன மொண்டாட்டி,
யாருன்னா இசு முடிச்சா இல்ல லவ் பண்ணி?
ஆ
என் சின்ன அண்ணன் மொண்டாட்டிடோ இன்னைக்கு சீருக்கா வந்து என் அம்மால கேட்கறோட.
அம்மா அம்மா
குட்டி, இன்னைக்கு நான் சீருக்கு நான் வரல, என் கூட பிறந்தவனு சின்னவனு பெரியவனு
அம்மா அம்மா அம்மா
எங்க அம்மா பிறந்த சீமை எனக்கு பார்க்க வந்தேன். டாபரு டாபரு
தேவடியா தேவடியா,
டாய்
என் தகுதி என்ன தரேன்னா அம்மா ராசாத்தி ஹைகோர்ட் பாப்பாத்தி.
உன் டப்பாசிட் என்ன? மாஞ்சோத்து மகாராணி.
நான் எப்பேற்பட்ட குடும்பத்துல பிறந்தவன்.
எந்த குடும்பமா?
என்னை மிலிட்ரிக்காரு கேட்டாங்கோ,
அவர் ரிவால் தூக்கி காட்டியிருப்பாரு,
என்னை போலீஸுக்காரு,
அவர் லட்டி தூக்கி காட்டியிருப்பாரு,
என்னை ஹெட் மாஸ்டரு கேட்டாங்க,
அவர் பேனா தூக்கி காட்டியிருப்பாரு, அவன் சப்ப சொல்லியிருப்பானே.
என்னை ஐஸுக்காரங்கூட.
ஐயோ ஐயோ
ஏ எதுரா ஏய் இப்படி வாடா, போறம்போக்க அப்படி வாடா. சி எந்திரி எந்திரி. அதான் ஆள் இல்லைன்னா போதும் உனக்கு, ஆவாதான் ஆளு. அதான் சி எங்கன்னா போய் தோழி இப்படி வா.
அது எதுவும் பார்த்து கிடக்குது
ஏய் மேலாம் வைக்காத.
அப்பா அப்பா,
லைன் கட்டிங்க.
நான் என்ன சொல்றேன்,
2025 பிறந்துச்சுமா.
என்ன பண்ணலாம்?
எந்த கோயிலுக்கு போறதுன்னு தெரியல, எப்போ போவோமோ
சே நான் என்ன சொல்றேன், என் மேல தப்பு இருந்துச்சுன்னா என்ன அசிங்க அசிங்கமா கேள்ற.
என்னம்மா? நானா நானா இன்னும் எவ்வளோ கேட்கலான்னு
என்ன என்னங்கிற? ஒரு நாட்டு மன்னன் 4 மாசத்துக்கு அப்புறம் வராரு. வந்த உடனே ஏண்டி சாப்பிட்டியா கொண்டி, என்ன பண்ற ஏது பண்ற,
கேட்கணும் கேட்கணும். என்னம்மா?
ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கேட்கணும்.
மோ மோ ஐவாதம்மா ஐவாதம்மா மோ ஐவாதம்மா.
இல்லடா எச்சி கூட என்ன இவர் வந்தவன் என்ன கேட்கறாரு, என் பொண்ணு எங்கன்னு
என்னம்மா?
அதான் தானடா கேட்டேன் நானு.
கேட்கறாருடா.
என்ன கேட்டேன்? என் பொண்ணு, என் பொண்ணு தானே கேட்டேன்.
போடா. அம்மா ஏன் இதுங்கிறான்னு எப்போதான் எனக்கு தெரியுது.
ஏன் ஏன்
நீ வந்தவொடனே அம்மா கிட்ட பேச வேண்டியதானே, பொண்ணு எங்க நீ ஏன் கேட்குறா? இங்கே என்ன நடக்குது தெரியுமா?
பேசுறேன்டா, பேசுறது என்ன நடக்குது?
உங்கள் பொண்ணுக்கு அம்மாவுக்கு அறவே ஆகலை. உங்கள் பொண்ணு அம்மா என்ன கேட்குது தெரியுமா?
ஏன்
எங்கள் அப்பனுக்கு ரெண்டாம் தரம் வந்த தேவடியா ஏண்டி சும்மா உக்காந்துங்கிற, அரண்மனை ஃபுல்லாக பெருக்குடி அவன் தொடப்பு தோத்து தலைமையிலே அடிக்குது.
என் பொண்ணு அப்படி கேட்டுக்க மாட்டாளே, என் பொண்ணு அப்படி செய்திருக்க மாட்டாளே,
அம்மா இவராங்க பாவம். அது மட்டும் கிடையாது, ஒரு தவளை ஏற்று குத்து, ஏய் அரண்மனை ஃபுல்லாக தொட்டிலாம் நிரப்புடி அப்படின்னு சொல்லி தவளையே அடிக்கிறாங்க.
என் பொண்ணு அப்படி செய்யுது.
நாங்க தம்முன்னு இருங்க, இது கூட பரவாயில்ல. ஒரு நாள் மாடி மேலே நின்று ரெண்டு பேரும் முடி பிடிச்சி சண்டை போட்டுங்கிறாங்க.
நீ போய் வளர்க்க வேண்டியதானே நீ?
விளக்கலான்னு போன நடுப்புற மாட்டிக்கினேன்.
ஏன் நடுப்புற மாட்டீங்கண்ணா?
வாரம் 3 பேரும் மாடி பல்லு உண்டு வரோம்.
அடிபட்டுருக்குமே,
டமால் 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 வந்து விழுந்தோம்.
அடிபட்டுருக்க மாட்டா யாருக்குண்ணா?
யாருக்கும் அடிப்படல, எனக்கு சுத்தமாக படல.
ஏன்?
நான் தான் நடுப்புற மாட்டேன், மெத்து மெத்துன்னு இருந்துச்சு.
அட பாவி. டாய் வசந்தரா, வசந்தரா, எதுக்கு அழுவுற இப்போ? நான் என்னமோ சொல்லி நிற்கிறேன், அது உண்மையா?
மாமா நீ நடிக்கிறது இருந்தா கூட எவ்வளவு அடி மாமா.
உன் கண்ணில் தண்ணி வீழ்ந்த என் நெஞ்சில் ரத்தம் கொட்டுதடி.
டாய் ஏண்டா அவ கண்ணு தண்ணி ஏன்னா உன் நெஞ்சில தராத்தன்னு சொல்றது?
மாமா நீ நடிக்கிறது இருந்தா கூட நீங்க நடிங்க, உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எந்த ஊருமா? சுக்கிரி பொண்டாட்டியா?
மூடு.
அது முதல் நாள் போச்சு அந்த கதை.
நீ என்ன அடிக்கலாம், உதைக்கலாம், சித்திரவதை பண்ணலாம், ஆனா வேணான்னு சொல்லு.
தேவடியா நாட்டமா நடிக்கிறார்.
உன் பொண்ணு என்ன அடிக்கிறா, உதைக்கிறா, சித்திரவதை பண்ற என்ன?
நம்ம பொண்ணு அப்படி செய்தா உன்ன?
மா
அங்கங்க சித்தி கொடுமை தான் பாத்துக்கிறேன்.
மா
சித்தியவே கொடுமை பண்ணி பாத்துக்கிறியா?
மா
என் பொண்ணு அப்படி கேட்டிருப்பான், கொடு பண்ணிக்க.
அவ என்ன அடிக்கிறா, உதைக்கிறாங்க, அதை கூட நான் விட்டுட்டேன்.
மா மா
என்னடா உங்க அம்மா தாலிமா, நான் என்ன சொல்றேன், அவ அடிக்கிற அடி கூட மருந்து போட்டா ஆறி போயிடும்.
ஃபீல் பண்ண விட மாட்டேன்.
அவ கேக்குற வார்த்தை ஒண்ணு ஒண்ணு என்னால தாங்க முடியலங்க. நேத்தும் தெரியல, முந்தா நேத்தும் தெரியல, அவ என்ன கேக்குறா.
தெரியலனா விடா, நேற்று தெரியல முந்தா நேற்று தெரியலனா விடு.
அவ என்ன கேக்குறாங்க, நீ யாரு, நீ எங்க அப்பனுக்கு ரெண்டாவது நேரம் வந்து தேவடி.
என்ன ஏண்டா என் பொண்ணு அப்படி கேட்டா கேட்டிருக்க மாட்டாள் அப்படி?
வேணாங்க, வேணாம்
இது கேட்டோன்னே அம்மா மனுஷன் தாங்க முடியல, இனிமே நான் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு ஒரு மாதிரி கவுத்து எடுத்துக்கின்னு தூமாடி சாவலாம் மரத்தை தேடி போனாங்க.
என்ன
எல்லாம் மரத்தை வெட்டி எடுத்து முடுக்குறாங்க.
அடப்பாங்க,
சரி பரவாயில்ல, கந்தில் விழுந்து சாவலாம் கந்தை தேடி போனாங்க. இன்னும் நடிகர் வடிவேலு கந்தை எடுத்து போட்டாராங்க.
கணத்து கூட எடுத்து போவாங்க. அடப்பாய் வசந்தரா,
மாமா, இல்ல வேணாம் வேணாங்க. நான் ஒரு முடிவு எடுத்துட்டதுக்கு அப்புறம் என்னால உத வாங்க முடியாது, அடி வாங்க முடியாது.
அவ்வளோதான், குடும்பம் பிரிய போகிறது.
என்ன முடிவு?
இந்த அரண்மனை இருந்தா உன் பொண்ணு இருக்கட்டும், இல்லைன்னா நான் இருக்கிறேன்.
ஆ
இந்த தாலி எடுத்து போட்டு போட்டு கூட சொல்லு.
தாலியாத்து போடாது, எங்கிட்ட கூட சேட்டுக்கால் வச்சு வைக்கிறேன்.
ஏய், என்ன சொல்ற பாத்தியா?
அம்மா சொன்னது கேட்டியா? பொண்ணு ஓணுமா நான் ஓணுமான்னு கேட்டாங்க. பொண்ணு போனா பொண்ணு நம்ம பெற்றுக்கலாம், பொண்டாட்டி போனா பொண்டாட்டி பெற்றுக்க முடியுமா?
கொண்டாடியெல்லாம் பெற்றுக்கோங்களா, வேற ஒரு பெண்ணை திருமணம் செய்துக்கோங்க.
ஆ ஏன் தெரியாத போச்சா?
யாரவன் வசந்தரா, எப்பொழுது பார்த்தாலும் என் பொண்ணு உனக்கு சண்டை சச்சரவு சிட்டான கொடுமை பெருசா போச்சு. என் பொண்ணு உனக்கு பிடிக்கலையா?
குடும்பம் பிரியுமா?
பிடிக்கலையா? கணர குட்டையில் விழுந்து தள்ளிட்டு நீ நிம்மதியாயிரு.
பிரிச்சுக்கலாம் குடும்பத்தை. இதுக்கு நான் மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருந்தேன்.
ஏ டாபர்,
தேவடியா விட்டு
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
பொண்ணு பிடிக்கல கிணற குடும்பம் தள்ளிட்டுட்டாரு.
இதுதான் நல்ல சமயம்.
அது
அந்த என் சக்காதர் பெத்த பொண்ணு எதுனா பாயனது கிணறோ குட்டியோ பத்தல தான் மொத வேலை.
எங்கேயும் போறா, நம்ம நான் தான் தெளிக்குது.
சீக்கிரமா.
ஓடியா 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 ஓடியா.
6 அடி வீடு அதன் பெரு சுடுகாடு, போனா திரும்பி வர முடியாது, கொஞ்சம் நாளானா இருக்கும் இடம் தெரியாது. 6 அடி வீடு. ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே, 6 அடி மண்ணு தாண்ட நிரந்தர இந்த உலகத்திலே.
ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வரும் உலகத்திலே. ஆறடி மண்ணு தாண்ட நிரந்தர இந்த உலகத்திலே. ஆறடியோ நிரந்தர இல்ல பூமியில. உன் மேல ஒருவன் படுக்க வருவன் போட்டு பாரு கணக்கு. உன் மேல ஒருவன் படுக்க வருவான் போட்டு பாரு கணக்கு. 6 அடி வீடு அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நானான இருக்கும் இடம் தெரியாது. 6 அடி வீடு.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல அரிதாரம் யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.